பூந்தமல்லி EVP நாம் கேட்ட வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸோட ஒரு பேட்ச் ஒர்க் ரோப் கட்டி கேமரா வச்சு எடுத்திருக்கும் பொழுது ஒரு 10 8 10 அடி உயரத்துலேருந்து இந்த கேமரா விழுந்துருக்குது. தோள் பட்டியை உரசிக்கிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் அப்படி நகர்ந்துன்னா தலைமையில கிளமையில விழுந்திருந்தோன்னா உண்மையிலேயே வந்து நூல் இழையில் உயிர் தப்பினார் Suriya. அதுதான் உண்மை. ஃபைட் சீன்லாம் விஜயகாந்த்லாம் அந்த காலகட்டங்கள் நான்லாம் நேரடியாக பார்த்துருக்கேன். இந்த ஷோல்டர்களில் அது வந்து இறங்கிடும். அவருக்கு கவலையே விட மாட்டார். 2 ஸ்டண்ட் நடிகர் அப்படி தூக்கி அப்படி லாக் பண்ணுவாங்க, அப்படி லாக் ஆகிடும், போய் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கடந்த காலத்தில் பல திரைப்படங்களுடைய பொழுது விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கே சார், அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே சார்.
இந்தியன் 2வில் வந்து 2 உயிர் பலி ஏற்பட்டது. உயிர் பலி ஏற்பட்டு அந்த படப்பிடிப்பே அந்த படமே ட்ரா பண்ணுற அளவுக்குலாம் கொண்டு போயிட்டாங்க. சங்கரே கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. அது ஃபிலிம் சிட்டியாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீம் பார்க்காக இருந்தது. ஒரு ராட்டினம் மருந்து விழுந்து அதுக்கப்புறம் தான் அதுக்கு சீல் வச்சாங்க. சீல் வச்சு அப்புறம் வந்து ஃபிலிம் சிட்டியாக மாற்றினாங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால், அன்பறிவு மாஸ்டர்ஸ் 2 பேரை நான் ஒரு தடவை மீட் பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. 2 பேருமே சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க அம்மாவோட விருப்பமாக வந்து, அதுவும் குறிப்பாக ஏன் நீங்கள் வந்து சண்டை பயிற்சியை தேர்ந்தெடுத்தீங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் ஏன் ஆனீங்கன்ட்டு இவங்க போயிருக்காங்க. அவங்க அம்மாவால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் குளிச்சுட்டு கவனக்குறைவாக வெத்து உடம்பு வந்தபோது பதறி அழ ஆரம்பித்து முதுகு பூரா அப்படியே.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா cheyyar balu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தாஜி.
நடிகர் Suriya விற்கு விபத்து அப்படிங்கிற செய்தி எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஏன்னா ஒரு பிரபல நடிகர்னு சொல்கிறத விட ஒரு நடிகர் அங்கே படப்பிடிப்புக்கு போயிருக்காரு அப்படின்னா அங்கே பாதுகாப்பு குறைவு இருந்திருக்கா, என்ன காரணங்கிறதான் இப்போ தேட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல Suriya விற்கு என்ன சார் ஆச்சு?
இல்லை, இன்னைக்கு காலையிலேயே பரபரப்பாயிடுச்சு. நான் கூட நினச்சேன் எங்கேயா படப்பிடிப்பு, Suriya அடுத்த படத்துக்குள்ளே போயிட்டாருன்னா Kanguva படப்பிடிப்புன்னு நாங்கள் வந்து. ஏன்னா Kanguva நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்கி போர்ஷன் முடிச்சிட்டாங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு குறிப்பாக வந்து கிராஃபிக்ஸ், விஎஃப்எக்ஸ் இந்த மாதிரியான ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ரொம்ப குறிப்பாக அந்த படத்துக்கு இன்னும் அந்த கிளிம்ஸ் வீடியோ வந்தது, நம்மளாம் கூட பேசியிருந்தோம்.
பேசணும்.
அதில் நிறைய பேர் ஓட்டெல்லாம் ஆரம்பித்தாங்க. வந்து அந்த அளவுக்கு இல்லை, இன்றைக்கி எந்தெந்த தொழில்நுட்பங்கள்லாம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட Suriya வே சில ஆயிரம் அடி எடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ரீஒர்க் பண்ண சொல்லியிருக்காராம். அந்த அளவுக்கு படம் சிறப்பாக வரணும்னு இப்போ சிறுத்தை சிவா தான் வந்து ஏகப்பட்ட ப்ரெஷரில் இருக்கார். இப்படி Kanguva, ஏன்னா Kanguva ஏன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னோன்னா, கொடைக்கானல் உள்ள காட்டுக்குள்ளே செட்டு போட்டு பல நாள் படப்பிடிப்பு நடத்தியிருந்தாங்க. ஃபைனலாக கூட அதனுடைய படப்பிடிப்புலாம் முடிச்சுட்டாங்கன்னு. எந்த படப்பிடிப்புனா Kanguva அப்படின்னாங்க. எங்கே அப்படின்னா பூந்தமல்லி EVP. நம்ம கேட்ட வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸோட ஒரு பேட்ச் ஒர்க்கு ரீஷூட்னு கூட சொல்லலாம், அதை எடுத்திருக்காங்க. எடுத்தவொடனே ரோப் கட்டி கேமரா வச்சு எடுத்திருக்கும் பொழுது ஒரு 10 8 10 அடி உயரத்துலேருந்து இந்த கேமரா விழுந்துருக்குது. விழுந்தோடனே இவருடைய தோள் பட்டியை உரசிக்கிட்டு போயிடுச்சு.
கொஞ்சம் அப்படி நகர்ந்துன்னா தலைமையில கிளமையில விழுந்திருந்தோன்னா உண்மையிலேயே வந்து நூல் இழையில் உயிர் தப்பினார் Suriya தான் உண்மை.
கிட்டத்தட்ட சார் இப்போ அதான் Suriya அவருக்கு தோள்பட்டையில் விபத்து அப்படின்னாங்க. மற்றபடி அவருக்கு பெரிதாக காயங்கள் எதுவும் ஏற்படாது. ஏன்னா படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதுன்னாங்க. பிறகு போலீசார் அங்கே சம்பவ இடத்துக்கு விசாரணைக்கு வந்தாங்கலாம் சொல்லி எழுதிட்டு இருக்காங்க. என்ன சார் ஆச்சாங்க அப்புறம்?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்தது. நடந்தவுடனே நமக்கு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீடியா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வெளியே தெரிய ஆரம்பிக்குதுங்களா. இங்கேருந்து உள்ளே யாரோ இருந்தவர் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு லைனை அடித்து விட்டாப்புல Suriya வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதில் உயிர் தப்பிட்டார் அப்படின்னு அப்படியே வெளியே பரவ ஆரம்பித்து இன்றைக்கி நியூஸ் சேனலில் ஃப்ளாஷ் நியூஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது காலையில். அப்புறம் நாம் விசாரித்த வகையில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு ஃபஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க, தேவைப்பட்டால் மட்டும் அட்மிட் பண்ணுங்கள் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் கூட கிடையாது.
ஏன்னா வெயிட்டான கேமராங்கும் போது எலும்பு முறிவு அது மாதிரி எதுவும்
இல்லை, மேபி இருந்திருக்கலாம், அது சரியாக சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு சொன்ன மாதிரி ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிருக்கலாம். ஏன்னா கேமராவோட வெயிட் நீங்கள் சொல்கிற மாதிரி எவ்வளோ இருக்குது, டிஜிட்டல் கேமரான்னு நம்ம சொல்லிடுறோம், அது ஒரு 8-10 அடி உயரத்தில் இருந்து விழுந்ததுன்னா என்ன ஆகிறது? இதெல்லாம் தாண்டி ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாக கூட போச்சுன்ற கதையாக முடிஞ்சு போச்சு. அந்த இப்போ Suriya தரப்பிலிருந்தோ அந்த ப்ரொடக்ஷன் தரப்பிலிருந்தோ ஒரு அறிக்கை வந்தால் முழுமையாக நமக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, சேஃப்டி ஆகிட்டார். இந்த விபத்து நடக்கிறது இதுதான். இங்கே வந்து ஃபைட் சீன்லாம் விஜயகாந்த்லாம் அந்த காலகட்டங்கள் நான்லாம் நேரடியாக பார்த்துருக்கேன். இந்த ஷோல்டர்களில் அது வந்து இறங்கிடும் அவருக்கு. ஃபைட் சீன் பண்ணும்போது கவலையே விட மாட்டார். 2 ஸ்டண்ட் நடிகர் அப்படி தூக்கி அப்படி லாக் பண்ணுவாங்க, அப்படி லாக் ஆகிடும், போய் நடிக்க ஆரம்பிச்சிருவாப்புல. செவத்துலேருந்து விழுந்து அப்புறம் வந்து மரத்துலேருந்து விழுந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. எனக்கு என்னென்னா அந்த காலகட்டங்களில் இந்த பாதுகாப்பான கருவியெல்லாம் இப்போ கிடையாது. வந்து ஸ்டண்ட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் நார் மெத்தை, அப்புறம் தெர்மாகோல் இதெல்லாம் போட்டு எடுப்பாங்க, மணல் மூட்டை. இன்றைக்கி அவ்வளோ எக்யூப்மெண்ட் வந்துடுச்சு, ஃபாரின்லேருந்து தான் கொண்டு வந்துட்டாங்க. அதை தாண்டி ரொம்ப சேஃப்டியாக இந்த மாதிரி ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் எடுக்கணும்னு ஒரு முடிவோடு ஸ்டண்ட் யூனிட்னு ரொம்ப இதுவாக இருந்துகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்டண்ட் நடிகர்லாம் இறந்து போயிருக்காங்க. காரணம் என்னென்னா எவ்வளோ பலாயிரம் உயரத்துலேருந்து வெறும் ரோப் மட்டும் குதிச்சு, ரோப்பே இல்லாமலாம் வந்து குதிச்சுலாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிலாம் இறந்து போயிருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ வசதிகள் வந்துடுச்சு. குறிப்பாக இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால், அன்பறிவு மாஸ்டர்ஸ் 2 பேரை நான் ஒரு தடவை மீட் பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. 2 பேரும் ரெட்டையருங்க. 2 பேருமே சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க அம்மாவோட விருப்பமாக வந்து, அதுவும் குறிப்பாக ஏன் நீங்கள் வந்து சண்டை பயிற்சியை தேர்ந்தெடுத்தீங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் ஏன் ஆனீங்கன்ட்டு ஒவ்வொரு நாளும் அவங்கள வந்து அவங்க 2 பேரையும் அமுச்சு வச்சுட்டு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்களாம். கண்ணு எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அதுவாக இருக்கலான்னு. ஒரு தடவை பீட்டர் நைன் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது பாம்பேயில் ஒரு ஹிந்தி படத்துக்கு பண்ணும்பொழுது அன்புக்கு அறிவுக்கு யாரோ ஒருத்தருக்கு வந்து தீக்காயம் ஏற்பட்டுருக்கு முதுகில் ஃபுல்லாக அப்படியே காயம் அதிகமாகி அதை அணைச்சி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 20 நாள், இது ஆறத்துக்கு 20 நாள் ஆகணுன்னே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ஒரு 5 நாள் வச்சுருந்து நீங்கள் மெட்ராஸ் போய் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கிறத பண்ணிக்கங்கன்னு பீட்டர் கிட்ட இவங்க 2 பேருமே கெஞ்சிருக்காங்க. சார் என்ன செலவாகுதோ அதை நாங்கள் இங்கே பண்ணிடுறோம், எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா துடிச்சு போயிடுவாங்க, இந்த கம்ப்ளீட்டாக ஆறுன பிறகு நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு 20-25 நாள் அவங்க அம்மா கிட்ட பேசணும். இன்னும் இந்த படம் முடியல, இந்த சீக்வன்ஸு இன்னும் எடுத்து முடிக்கலன்னா அப்புறம் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இவங்க போயிருக்காங்க. அவங்க அம்மாவால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் குளிச்சுட்டு கவனக்குறைவாக வெத்து உடம்பு வந்தபோது பதறி அழ ஆரம்பித்து முதுகு பூரா அப்படியே வெந்து போயிருக்கிறத பார்த்து அழுது, இப்படி ஒரு இது நமக்கு வேணுமா அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரோன்னா, இன்றைக்கி அவ்வளோ சேஃப்டியான மெஷினரிஸ்லாம் வந்துடுச்சு, அந்த டூல்ஸ்லாம் இருக்குது அவங்கக்கிட்ட, ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதை மீறி இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடைபெறது சகஜம்தான்.
சார். இப்போ இதில் குறிப்பாக சூர்யாவுடைய படப்பிடிப்பில் விபத்து அப்படிங்கும் பொழுது Suriya ஸ்டன் காட்சிகளில் அவரே முன் வந்து நடிக்கக்கூடிய ரொம்ப ஃபிட்டாக இருக்கார். ஏன்னா அயன் படத்துடைய அந்த ஒரு வீடியோன்னு நினைக்கிறேன் சார், சமூக வலைதளத்தில் இன்னும் அது இருக்குது. ரொம்ப அந்த ரிஸ்கி ஸ்டன்ட்ஸ் எல்லாமே அவரே எடுத்திருப்பார். அப்போ அது போன்று ரிஸ்கான ஸ்டன்ட்ஸ் இவங்க எடுக்கிறாங்க, இல்லை அதுக்குன்னு முறையாக பயிற்சி பெற்ற சண்டை பயிற்சியாக இருக்கும்போது இவங்க எடுக்கிறாங்களா, இல்லை இது நடக்கிற ஒரு யூஸ்வலான விபத்து தானே சார்?
இல்லை, இது யூஸ்வலான விபத்து தான். வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து ஏதோ ஒரு 40 அடி உயரத்துலேருந்து குதிச்சு இதுவாகிடுச்சு, ஒரு தீப்பந்தத்துக்குள்ளே பாஞ்சு அதில் இதுவாகிடுச்சுன்னா கூட பரவாயில்ல. கேமரா ரோப்பில் கட்டி வச்சுருந்துருக்காங்க. அந்த கேமரா எதிர்பாராத விதமாக அறந்துருக்குது. ஒரு கவனக்குறைவு தான். அந்த ரோப்பை டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அந்த ரோப்பை வந்து கேமரா தாங்குற அளவுக்கு இல்லை பொழுது. அந்த நேரம் Suriya அங்கே இருந்திருக்காரு. அவர் அப்படியே அந்த விழுந்த சீக்கிரத்தில் நகர்ந்திருக்காரு. அதனால் வந்து தலை மேலே விழ வேண்டியது தோலில் உரசிக்கிட்டு போயிடுச்சு. யூனிட்டே ஆனால் பதறி இருக்குது. அது ஹீரோ தானங்க முக்கியம் வந்து.
நல்ல சார். Suriya அப்படிங்கிறத தாண்டி யார் அங்கே இருந்திருந்தாலும் அது இப்போ ஏன்னா ஒரு உயிர் அப்படிங்கும்பொழுது அது பயன்தான் சார்.
உண்மைதான், ஒரு உயிர் தானே அது, யாராக இருந்தாலும் சரி. அது சூர்யானோடனே அதிக இதுவாகிடுச்சு.
கண்டிப்பாக சார்.
இப்போ ஃபேன்ஸுக்கெலாம் தெரிய ஆரம்பிச்சு நிறைய பேர் அந்த பக்கம் இருக்கிறாங்க இல்லைங்களா, திருவள்ளூர் இந்த பக்கம் இருக்கிற Suriya ஃபேன்ஸ்லாம் கிளம்பி ஈவிபிக்கு வந்துட்டாங்களா வந்து.
ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு வெறித்தனமாக வந்து இதுவாகி போய் பரவி போயிடுச்சு வந்து.
இப்போ அடுத்து நீங்கள் சொல்லும்போது சார் அதே தான் சார். இப்போ எப்படி போட்டுட்ருக்காங்கன்னா இவிபி வேண்டாம் அண்ணா அப்படின்னு போட்டுட்ருக்காங்க சார். எதற்கு இவிபினா, இவிபியில் கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகள் டக்குன்னு ஒரு மெமரைஸ் பண்ண வச்சிருக்கு சார். கடந்த காலத்தில் பல திரைப்படங்களுடைய பொழுது விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கே சார். அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே சார். கண்டிப்பாக
கண்டிப்பாக வந்து குறிப்பாக இந்தியன் 2வில் வந்து 2 உயிர் பலி ஏற்பட்டது. அந்த உயிர் பலி ஏற்பட்டு அந்த படப்பிடிப்பே, அந்த படமே ட்ரா பண்ணுற அளவுக்குலாம் கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் கமலஹாசன் முன் வந்து அந்த விக்ரம் படத்தோட வெற்றிக்கு பிறகு அவரும் வந்து சரி வேணாங்க விடுங்க அப்படின்னு நினைச்சு அதை வந்து அப்படியே கைவிட்டாங்க நிறுவனம். முதல்ல வந்து தில்ராஜ் தான் அதுக்கு ப்ரொடியூசராக இருந்தார். அப்படியே கை மாறி கை மாறி லைக்காவில் மாறி கூட ரெட் ஜெயினும் இணைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பெரிய படமாக மாறி இருக்கு. அந்த சம்பவம்லாம் சங்கரே கண்ணீர் விட்டு அழுதுட்டாப்புல. அழுது என் சினிமா வாழ்க்கையில் இப்படி ஒரு விபத்தை பார்த்ததில்லன்னு. இதுக்கு முன்னாடி பிகில் படத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒரு உயிரிழப்பு, ஒரு லைட்மேன் இங்கே ஒரு சாலை கிராமத்தில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்து இப்போ விஜயெல்லாம் வந்து சொல்லி உதவியெல்லாம் பண்ணி எஸ்எஸ்சிலாம் போய் கூட பார்த்துருக்காரு. வந்து பார்த்ததெல்லாம் நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி இது என்ன யூவிபின்னு ஒன்று தொடர்ச்சியாக அது மாதிரி வந்திருக்குது. அது ஃபிலிம் சிட்டியாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீம் பார்க்காக இருந்தது. வந்து ஒரு தீம் பார்க்காக இருக்கும்பொழுது ஒரு ராட்டினம் மருந்து விழுந்து ஒரு உயிர் பலி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் தான் அதுக்கு சீல் வச்சாங்க. சீல் வச்சு அப்புறம் வந்து ஃபிலிம் சிட்டியாக மாற்றினாங்க. என்ன இதுன்னு தெரியல, பிக் பாஸ் வீடு வேறு உள்ளே இருக்குது. அது பாட்டுன்னு பாவம் வெளி உலகம் தெரியாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. விசித்ரா ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்குது, அப்புறம் மாயா இன்னொரு கதையை சொல்லிட்டு இருக்கு. நான் அந்த ஒரு எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது வந்து இதெல்லாம் வந்து நான் முழுசாக பார்க்கல. பிக் பாஸ் வீடு எது ஒன்றும் நல்லா இருக்கட்டும், அதுக்கு எதனா சாங்கியும் பண்ணோமா என்னன்னு தெரியல, பண்ணிக்கிட்டு தொலைக்க வேண்டியது தானே. ஏன் வந்து அவ்வளோ பெரிய, ஏன்னா இங்கே சென்னையில் வந்து பெரிய அந்த ஃபிலிம் சிட்டி வசதியே கிடையவே கிடையாதுங்க. இன்றைக்கி ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி மாதிரியான ஒரு இதே கிடையாது. நீங்கள் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு சொல்லுவாங்க வந்து கதை பேப்பர் இல்லைங்களா, வெறும் கதையோட வெறும் பேப்பரும் ஆர்டிஸ்டோடு போனீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா வெளியே வரும்போது ஒரு படத்தோடு வெளியே வரலான்னு அவ்வளோ உள்ளே இருக்குது. நீங்கள் கேமராவிலேருந்து தங்கறதுக்கு ஸ்டார் ஹோட்டல்லேருந்து லொக்கேஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. வெறுங்கையோடு போய் திரும்ப வரும்போது ஒரு படத்தோடு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சென்னையில் வந்து இல்லை இருந்த ஒரு ஃபிலிம் சிட்டியும் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, பூத் பங்களா மாதிரி ஆகி போயிருக்குது வந்து.
அதாவது அதை பார்த்தாவே பயத்தோட போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்.
ஐயோ உள்ளே நான் ஒரு தடவை இடையில எங்கேயோ போயிட்டு எங்கே என்ன இருக்குன்ற ஒரே புதரங்குதரமாக மண்டி போய் கிடக்குதுங்க. அந்த அது ஒரு இருக்கிற ஒரு பேர் சொல்கிறதுக்கு ஒரு ஃபிலிம் சிட்டின்னு இருந்தது, அதுவும் இல்லை. தனியார் ஃபிலிம் சிட்டிகள்லாம் இருக்குது, சின்னதெல்லாம் வந்து சின்னதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இந்த OMR ரோட்டில் ஒன்று இருக்குது, பூந்தமல்லி ரோட்டில் ஒன்று இருக்குது, இதெல்லாம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒரு என்ன ஒரு சென்டிமெண்ட்டாக இல்லை இதுதான் தெரியல. இந்த EVPயில் தொடர்ச்சியாக வருது. நல்ல காலம் Suriya வந்து தப்பிச்சிட்டாரு. உண்மையாக வந்து தொடர்ச்சியாக அவரை பற்றியான செய்திகள் கார்த்தி அது இதுன்னு வந்ததுனால ஒரு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி கூட ஆகிப்போச்சுன்னு கூட வச்சுக்கலாம் அதை.
ஆமாம் சார். Suriya சார்ந்து அவர் குடும்பத்தினர் சார்ந்து நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்தது. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம் சார். அதில் அந்த விபத்துகள்ங்கும்போது இப்போ தொடர்ந்து சார் விஜய் ஆண்டனி ஒரு முறை படகு அந்த சம்பந்தம் அதில் விபத்தானார். அதற்கு பிறகு விஷால் மார்க் ஆண்டனி அப்போ ஒரு பெரிய விபத்து. தொடர்ந்து படப்பிடிப்புகளில் விபத்துங்கிற செய்தி திருப்பி திருப்பி ரசிகர்களை சற்று ஒரு மாதிரி பயத்தை உருவாக்குதே சார்.
இல்லை, ரிஸ்க்கான ஒரு இதுதான் நம்ம சொல்லிட்டு வந்துடுறோம். அவங்களுக்கு அந்த ஹீரோக்களுக்கு அதுதாங்க கடுப்பு. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்குறீங்க ஒரு 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறீங்க. உள்ளே நடிக்கிற எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்குது வந்து. அப்படி உயிரை கொடுத்து நடிக்கிறதுனால இவ்வளோ பேர் இவ்வளோ கோடிகள் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, சும்மாவாக கிடச்சிட போகுது அப்படின்னு நாம் திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தது வந்து அந்த இடத்துல தொங்கி அப்புறம் டூப்புலாம் போட்டு நடித்து இன்றைக்கி ரியலாகவே பண்ணுறாங்க, அவ்வளோ வசதிகள் ஆயிடுச்சு. அதையும் மீறி சில விபத்துகள் நீங்கள் வந்து பிச்சைக்காரன் 2 விஜய் ஆண்டனிக்கு ஏற்பட்ட அந்த விபத்து, வந்து அந்த மோட்டார் இது படகுல வந்து அவ்வளோ ஸ்பீடில் போய் இடித்து அப்புறம் பார்த்திங்கன்னா கர்ணம் தப்புனா மரணம்னு கதையாக வந்து படித்து வந்தது. இது மாதிரி நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லலாம். வந்து அந்த காலகட்டங்கள்லேயே வந்து தீன்னு ஒரு படம், அப்புறம் கழுகுன்னு ஒரு படம், ரஜினி நடித்த படங்கள், அதெல்லாம் வந்து பெரிய விபத்துலேருந்துலாம் வந்து தாண்டி வந்திருக்காங்க.
ம். ரஜினி சார் படம்.
இந்த மாதிரியான வசதிகள்லாம் அப்போ கிடையவே கிடையாது. வந்து தொடர்ச்சியாக நம்ம இப்போ கூட சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஜாக்கி சான் அவருடைய மகளுக்கு வந்து அவர் அந்த ஸ்டண்ட் சீனில் ரியலாக நடித்து நான் அப்பா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன்னு போட்டு காமிக்கிறாரு. இந்த மகள் அழறதும் அவங்க அப்பா அழறதையும் பார்க்குறப்போ நம்ம வேதனையாகி போச்சுங்க. வந்து உண்மையாகவே வந்து அப்படி வந்து ஒரு இதில் வந்து தட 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 தடன்னு டூப்பே இல்லாமல் அப்படி உருண்டுருவா.
ஆமா.
அந்த பொண்ணு அப்படியே உடஞ்சி அழுதுருவா. என்ன நம்ம உலகத்துக்கே பெரிய ஸ்டார் நம்ம அப்பன், ஆனால் இவ்வளோ உயிரை கொடுத்து நடித்த பிறகு தான் அந்த ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்திருக்கிறான், அதை நம்ம புரிஞ்சுக்கலையேன்னு ஒன்று அவரே ஜாக்கி சானே அந்த காட்சி நடிச்சிருக்கும் போது கூட அழுதுருக்க மாட்டார். உண்மைதான் நீங்கள் சொல்லும் பொழுது. ஆனால் இதுக்கெல்லாம் ரொம்ப காலமாக வந்து ஒரு குரல் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் ஸ்டண்ட் யூனியனில் இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. எம்ஜிஆர் தான் ஸ்டண்ட் யூனியனை ஆரம்பிச்சது. நிறைய வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு விஷயம்லாம் இருக்குது. இதையெல்லாம் மீறி இந்த மாதிரியான விபத்தெல்லாம் நடக்கிறத எதிர்காலத்தில் தடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
தொடர்ச்சியாக விபத்துக்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் அவங்களும் கவனத்தை எடுத்து வந்து பாதுகாப்பு அம்சங்களோட பண்ணணும் சார். எப்படின்னா ரசிகர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள், பயம். ஏன்னா அவர்கள் இப்ப எல்லாம் வேண்டுதல், ஐயோ EVP வேண்டாம் அப்படின்னும், அடுத்து இவர்கள் பதட்டம் அடைகிறாங்க, அவங்க ஏதாவது பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற. ஏன்னா சினிமா மீது அவ்வளோ பற்று கொண்ட ரசிகர்கள் இங்கே இருக்காங்களே சார், அதனால தான் கேட்டோம். மேபி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் விட்டாங்கன்னா இன்னும் அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.